வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி 7/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:44 வரை மிருகசீரிடம், பிறகு திருவாதிரை. இன்றைய திதி மாலை 4:46 வரை பிரதமை, பிறகு த்விதியை. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு.
செய்யற காரியங்கள்ல எந்த தடைகளும் இல்லாம தயங்காம வெற்றிகரமா செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு. உடன்பிறப்புகள் பாசமா இருப்பாங்க. பண வரவுல இருந்த தடை அகலும். எதிர்பார்த்த பணவரவு கூடிய விரைவில் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு தைரியமாக செயல்படுங்க. அதுக்காக குருட்டு தைரியமா எதையாவது செய்ய போய் வம்பள மாட்டிக்கிறாதீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை இடத்துலையும் சரி வீட்லையும் சரி சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம். மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். மூன்றாவது மனிதரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல்நிலையில எந்த கோளாறும் இருக்காது. பணவரவுலையும் எந்த குறையும் இருக்காது. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாரையும் அனுசரிச்சு போயிருவீங்க. அப்படி போறதுனால நிறைய நன்மைகள் அடைவீங்கங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா சமாளிச்சு வெளியில வந்துருவீங்க. எந்த காரியத்து கஷ்டத்தை கொடுத்துச்சோ அந்த காரியம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சிரும். மனசு சந்தோஷமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த விஷயத்தையும் இன்னைக்கு கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் செய்யறது நல்லதுங்க. அதுலேயும் காவல்துறையில வேலை செய்யறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டரா இருக்கிறவங்க, சாகச வேலைகள் செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லது. எச்சரிக்கையோட இருந்தா சங்கடங்களை தவிர்க்கலாம். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல ராசியிலையும் பிறகு இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு.
பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட இன்னைக்கு சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வாழ்க்கை துணையாலேயோ அல்லது பெற்றோர்களாலேயோ தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகள் நடக்கிற இடத்துல கூட இருக்காம ஒதுங்கி போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பிரயாணங்கள்ல கூட கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் கவனமா இருப்பது அவசியங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கேட்டது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கிரக நிலைகள் இருக்குதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. பொருளாதாரத்திலையும் பெரிய வளர்ச்சி இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். காரியத்தில் இருந்த தடைகளெல்லாம் அகன்று காரிய வெற்றி இருக்கும். ரொம்ப நல்ல நாளாக இருக்குதுங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொது நிகழ்ச்சிகள்ல எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. பெரியோர்களோட நட்பும் நல்ல ஆசிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். திருக்கோயில்களுக்கெல்லாம் போய் பிரார்த்தனையில ஈடுபடுவீங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் பழிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. வேண்டுதல்கள் நிறைவேறும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 29.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல ராசிலையும் இருந்து 12வது இடத்துல 4 கிரக கூட்டு சேர்க்கை இருக்கிறது சிறப்பு.
இன்னைக்கு உடல் நலமும் மனநலமும் நல்லா இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் எந்த தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். சிலர் ரகசியமான தொழில்கள்லாம் ஈடுபடக்கூடும். உளவுத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு புகழடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. மனசுலையும் சோர்வு அதிகமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு புகழும் கௌரவமும் அதிகமாக இருக்குங்க. உங்களோட தியாக குணம் வெளிப்படும். அடுத்தவருக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. யாராவது உதவின்னு கேட்டு வந்தா உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையான பொருட்களை வாங்குறது போன்ற எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும். மன மகிழ்ச்சி, சுகமான வாழ்க்கை இதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. அதிகமான பொருள் வரவு இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பை கொடுக்கும். சிலர் வீட்டை புதுப்பிக்கிறது, பழைய வாகனங்களை வாங்கி புதுப்பிக்கிறது அதெல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வயலட். அதிர்ஷ்ட எண் 3, 4.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 11வது இடமான லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் இருந்து லாபஸ்தானத்துல 4 கிரக கூட்டு சேர்க்கை இருக்கிறது சிறப்பு.
கலைத்துறையில இருக்கிறவங்க பெரிய முன்னேற்றத்தை பெறக்கூடும். பணவரவுல ஏற்பட்ட தடைகளும் நீங்குங்க. பெண்களுக்கு மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யற சூழ்நிலையெல்லாம் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சக மாணவருக்கு உதவி செஞ்சு அவரோட பாராட்டை பெறுவீங்க, நன்றியை பெறுவீங்க. சக மாணவருக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் செய்வீங்க. நல்ல உள்ளத்தால் அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நண்பர்களால் பெரிய உதவிகளை பெறுவீங்க. நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்களெல்லாம் செய்வீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. உங்களோட தொழிலையும் வியாபாரத்திலையும் எந்த குறையும் இருக்காதுங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரயாணத்தில் எந்த பயனும் இருக்காதுங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் கூட நடக்காம கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மனசு சலிப்பு அடையக்கூடிய நிலைகள்லாம் இருக்கு. பிறகு அதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. கவலையை விடுங்க. சோம்பல் அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். செல்வம் புகழ் சேரும். வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். பகைவர் கூட உங்களுக்கு பணிஞ்சு போகிற சூழ்நிலைகள்லாம் இருக்கு. கௌரவம் அதிகமாகுங்க. ஒழுக்கத்துல சிறந்தவர்னு புகழப்படுவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல 10வது இடமான கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான 11வது இடத்திலையும் இருக்கிறது சிறப்பு.
தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய யோகமான நாளா இருக்குது. உங்களை தூற்றியவர்கள்லாம் போற்றக்கூடிய காலகட்டமா இது இருக்கிறதுனால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. பெண்களுக்கு சீரும் சிறப்புமான வாழ்க்கை அமைவதற்கு அடித்தளம் கிடைக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு துவண்டவர்கள் எழுந்து நிற்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கிறதுனால எதையுமே சாதிச்சு வெற்றி நடை போடுவீங்க.
மக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வெளியுலகம் பாராட்டணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சுட்டு வம்பள மாட்டிக்காம இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களை சிறப்பாக அலங்கரிச்சுக்கிருவீங்க. ஆடை ஆபரணங்கள் எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிவீங்க. தூய்மையான ஆடை அணிந்து கௌரவத்தை வெளிப்படுத்துவீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மனதாலையும் வார்த்தைகளாலையும் உங்களோட சிறப்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. பண புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டிங்கன்னா அந்த விஷயத்தால் ஏற்படுற கோபம் உங்களுக்கு வன்மத்தை கொடுக்கலாம். பழிவாங்கும் எண்ணங்கள் எல்லாம் தோன்றக்கூடும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் வார்த்தைகளை விட்டுறாம வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறதும் நல்லது. பண வரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 6.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானமான 9வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 10வது இடமான கர்மஸ்தானத்திலையும் இருந்து தர்மாதிபதியான சுக்கிரனும் கர்மாதிபதியான புதனும் இணைந்து இருப்பது சிறப்பு.
உங்களோட நல்ல எண்ணங்களும் நீண்ட நாள் ஆசைகளும் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகமான நாளாக இருக்கு. உங்களோட முயற்சிக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த பயம் விலகும். உடல் நலமும் நல்லா தேறி வருங்க. மாணவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரும். வீட்டில் பெற்றோரின் கௌரவத்தை காப்பாற்றுவீங்க. அன்பும் பண்பும் வெளிப்படுங்க. உங்களோட கருணை அதிகமாக இருக்கும். ஆசிரியரோட பாராட்டும் அதிகமாகவே இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காம கொஞ்சம் தாமதப்படக்கூடும். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதுனால மனசுல கலக்கமும் பயமும் தோன்றும். யாராவது சீண்டுனா கூட உங்களோட இன்னொரு முகத்தை காட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். பொறுமையை காக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் எல்லாம் கிடைச்சி சந்தோஷமா இருப்பீங்க. நடக்குமோ நடக்காதோன்னு எதிர்பார்ப்போட இருந்த விஷயம் நல்லபடியாக நடந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பண வரவும் தாராளமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பார்க்கிறவங்கெல்லாம் வியக்கும்படி உங்களோட திறமைகள் வெளிப்படுங்க. அடுத்தவரோட நலன்ல உங்களோட அக்கறை என்னங்கிறது தெரியும். வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவீங்க.
உங்களோட பக்குவமான பேச்சால அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் அஷ்டமத்துல இருந்தாலும் பிறகு 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இருந்து தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு.
எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் காலையில செய்யாம மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். பெண்களுக்கு பொறுமையில இன்னைக்கு பெரிய அளவுல சாதிச்சு காட்டுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலும். பொறுப்பும் வேலைகளும் அதிகமாக இருக்குங்க. எதுக்குமே சலிக்காம சிறப்பாக செயலாற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல வார்த்தைகள் பழிக்குங்கிறதுனால நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. வாக்கு பலிதம் ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சிலர் முன்னோர் வழிபாடெல்லாம் செய்வீங்க. குலதெய்வ வழிபாடு, கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுறது, சிலர் தான தர்மங்கள் செய்கிறது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு செய்வாங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க சித்தரை வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு விவசாயத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். விவசாய பொருட்களால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு உயர்வடைவாங்க. குடும்பத்தினராலையும் நன்மையும் மகிழ்ச்சியும் நிறையவே இருக்குங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் உதவி கிடைக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். முக்கியமான பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு இருக்கும். அவங்களோட பழகி உங்களோட கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றிக்கிற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலைகள்ல கவனத்தோட செய்யறது அவசியங்க.
காலை பொழுதுல சலசலப்பா இருந்தது மத்தியானத்துக்கு மேல சண்டை சச்சரவுகளா முடியலாம். பொறுமையை காக்கிறது அவசியம். பெண்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு துடுக்குத்தனமா செயல்படுவதை தவிர்க்கிறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. செல்வந்தர்களால நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அவங்களோட பாராட்டையும் பெறுவீங்க. சிலர் தலைவராகும் தகுதியை எல்லாம் பெறுவீங்க.
சிலர் பொது சேவையில மக்களோட பிரதிநிதியாக செயல்பட்டு நல்ல காரியங்களை முன்னால நின்று செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கூடாத நட்பால சில தொந்தரவுகளை சந்திக்கலாம், பிரச்சனைகளை பார்க்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பகையும் குழப்பங்களும் இருக்கும். மனசு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் தடைகள் ஏற்படலாம். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்ட நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வியாபாரத்தில் நன்மையும் லாபமும் அடைவீங்க. பொறாமைக்காரர்கள் எல்லாம் விலகி போகிற சூழ்நிலைகள் இருக்குது. வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல பலன்களாகவே நடக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 6.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துல இருக்கிறதும் பிறகு 7வது இடமான களத்திரஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் சிலருக்கு ஏற்படுங்க. செல்வ நிலையில பெரிய உயர்வை பெறுவீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை இருக்கும், கருத்து ஒற்றுமை இருக்கும். ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாம் வாங்குவீங்க. சிலர் நகைகள் எல்லாம் வாங்கக்கூடும். மாணவர்களுக்கு லட்சியங்கள் நிறைவேறும். பொறுப்போட செயல்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விடக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். உங்களோட சொந்த பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு மறதி அதிகமாக இருக்கும். வச்ச இடத்துல வச்ச பொருளை மறந்துட்டு தேடிக்கிட்டே இருக்கிற சூழல்கள்லாம் இருக்கும். பண வரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. சில விஷயங்கள்ல முதல்ல தடுமாற்றத்தை கொடுத்தாலும் பிறகு அது சிறப்பாக கையாண்டு நல்ல முறையில் முடிச்சிருவீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் கராராக நடந்துக்கிருவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உயர்வை பெறக்கூடும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தலைக்கு வந்தது தலைப்பாயோட போனது மாதிரி பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சு நிம்மதியா இருப்பீங்க. இருந்தாலும் செய்யும் வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்லையும் கவனமா இருக்கணும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகக்கூடிய அறிகுறிகள் தோன்றும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு செய்யும் வேலைகள்ல ஒரு ஈடுபாட்டோட செய்யறதுனால பலன்கள் அதிகமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்று மனதிற்கு பிடித்த வேலைகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அது உங்களுக்கு உபத்திரவமா முடியலாம், கவனமா இருங்க. சில சண்டை சச்சரவுகளால மனசுல ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் சில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நிறைய பணவரவு இருக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் நிறைய நல்ல விதமா நடந்து நிறைய வருமானமும் நல்ல லாபமும் இருக்கும். ஆரோக்கியமும் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. சிலருக்கு உதிரி வருமானங்கள்லாம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டில் உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்திலையும் வேலையிலையும் சக ஊழியர்கிட்ட ரொம்ப பொறுமையா நடந்துக்கிருவீங்க. குலதெய்வ வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யறதுக்கு இன்னைக்கு சிறப்பா முன்னால நின்று செய்வீங்க. பெரியோர்களோட மதிப்பையும் பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 29.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறது சிறப்பு.
பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அவங்களால யோகம் பெறக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. பெரிய பணவரவுகள் இருக்கும். வீடு வாகனம் பற்றிய கவலைகள்லாம் இன்னைக்கு நீங்கும். புதிய வாகனங்கள் வாங்குறதுக்குரிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல அன்பும் கருணையும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு உங்கள் மீது ஒரு கௌரவத்தை கொடுக்குங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க நீலகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உதவிகளையும் நன்மைகளையும் பெற்று தோள் கொடுப்பான் தோழன்கிறத உணர்வீங்க. சொத்துக்கள் வாங்கும் அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து திருப்திப்படுத்துவீங்க. எதிரிகள் கூட பகையை மறந்து உங்ககிட்ட நட்பாவாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேர லட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக பெரிய மனிதர் ஒருத்தர் இன்னைக்கு வருவாருங்க. நன்றி உணர்ச்சி அதிகமாக இருக்கும். மனசு லேசாக உணர்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு ஏற்படும். நல்ல காரியங்களை பற்றிய செய்திகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் 3, 4.
மீனராசி. மீனராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருந்து கர்மஸ்தானமான 10வது இடத்தை பார்க்கிறது சிறப்பு.
இத்தனை நாளும் வீடு வாங்குறதுக்கும் வாகனம் வாங்குறதுக்கும் தயங்கி பயத்தோடு இருந்தவங்க கூட, வாடகை கட்ட முடியுமா, இஎம்ஐ கட்ட முடியுமாங்கிற தயக்கத்தோடு இருந்தவங்களுக்கு கூட இப்போ தைரியம் அதிகமாகி அதுக்குரிய சூழல்கள்லாம் உருவாகும். பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்தித்து இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில் பெரிய உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த நிலைக்கு முன்னேறுவீங்க. சக மாணவர்கள் உங்களுக்கு பெரிய உதவியாக இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பணி இடத்துல உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படுறது மாதிரி தோன்றுங்க. குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுக்காம வீண் பழிக்கு ஆளாக்கக்கூடும். கவனமாக இருங்க. மனசும் கொஞ்சம் கலக்கமாகவும் சங்கடத்தோடனையும் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். பொறுமையோடு இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சுதந்திரமாக எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. நண்பர்களோட உதவியால் சிலருக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. சுற்றத்தாராலையும் பாராட்டப்படுவீங்க. பொருளாதாரத்திலையும் நிறைவை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.